Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. விவாகரத்தில் முடிந்த பிரபலங்களின் காதல் திருமணங்கள். ரீலில் மலர்ந்து ரியலில் முறிந்த பல காதல் திருமணங்கள் திரையுலகில் நடந்துள்ளது. படப்பிடிப்பில் அறிமுகமாகி திரைக்கதையோடு தனியாய் தங்கள் கதையையும் வளர்த்து காதலில் மலர்ந்து ஊடகங்களுக்கு கிசுகிசுக்களையும் செய்திகளையும் வாரி வாரி வழங்கிய பிறகு பல சர்ச்சைகளையும் தடைகளையும் தாண்டி திருமணம் செய்த இவர்களது உறவு எதிர்பாராமல் உடைந்து விடுகிறது. அந்த உடைந்த உறவுகளும் கூட சில காலத்திற்கு சுட சுட ஊடகத்தில் விற்பனை செய்யப்படுகிறது. இவ்வாறு பல பிரபல திரை நட்சத்திரங்களின் வாழ்க்கையில் காதல் திருமணம் முறிவில் முடிந்திருக்கின்றன. அவற்றை பற்றி தான் இனி பார்க்க போகிறோம். அரவிந்த் சாமி, காயத்ரி ராமமூர்த்தி. இவர்களது 16 ஆண்டு கால திருமண பந்தம் கடந்த 2010ஆம் ஆண்டுடன் முற்று பெற்றது. சமரசத்திற்கு இடமில்லாத வேறுபாடுகளை காரணம் காட்டி இவர்கள் விவாகரத்து பெற்றுக் கொண்டனர். இந்த ஜோடிக்கு ஆதிரா, ருத்ரா என்று இரு குழந்தைகள் உள்ளனர். கமல்ஹாசன், சரிகா. இந்தியாவின் முன்னணி திரை நட்சத்திரங்களாக திகழ்ந்த இவர்கள் இருவரும் காதலித்த போதிலிருந்தே ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். இதன் காரணத்தினால் குழந்தைகளையும் பிறந்தனர். பின்பு திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் கடந்த 2002ஆம் ஆண்டு சரிகாவை விவாகரத்து செய்துவிட்டார் கமல். கருத்து வேறுபாடுதான் இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. பார்த்திபன், சீதா. தமிழகத்தின் முன்னணி நடிகர்கள். காதலித்து திருமணம் செய்து இன்பமாக தான் வாழ்ந்து வந்தனர். இவர்களுக்கு 2 மகன், ஒரு மகள் இருந்தனர். திடீரென பரஸ்பர சம்மதத்துடன் பிரிவதாக கூறி விவாகரத்து வாங்கிக் கொண்டனர். பிரபுதேவா, ராமலதா. பிரபுதேவாவும் ராமலதாவும் கடந்த 2011ஆம் ஆண்டு விவாகரத்து வாங்கிக் கொண்டனர். இவர்களது பிரிவுக்கு நயன்தாரா தான் காரணம் என்று பலதரப்பட்ட மக்களிடையே செய்திகள் கிளம்பின. இதற்கு முன்புதான் இவரது ஒரு மகன் இறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரகாஷ்ராஜ், லலிதா குமாரி. பிரகாஷ்ராஜ் மற்றும் லலிதா குமாரி கடந்த 2009ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்றுக்கொண்டனர். இவர்களது விவாகரத்திற்கு காரணம் இவருக்கு பாலிவுட் நடன இயக்குனர் போனி வர்மாவுடன் இருந்த உறவுதான் காரணம் என்று கூறப்பட்டது. ரகுவரன், ரோஹிணி. இவர்கள் இருவரும் நல்லபடியாக தான் வாழ்ந்து வந்தனர். ஆனால் ரகுவரனின் குடிப்பழக்கம்தான் இவர்களது பிரிவிற்கு காரணம் என்று கூறப்பட்டது. ரகுவரனை மிக விரும்பியவர் ரோஹிணி. விவாகரத்து கூட விரும்பாமல் தான் வாங்கினார் என்று கூறப்பட்டது. பின்பு குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வந்த தருணத்தில் தான் ரகுவரன் காலமானார். ராமராஜன், நளினி. ராமராஜன் நளினி காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். 13 ஆண்டு கால இல்லற வாழ்க்கை கடந்து 2000 ஆண்டு முடிவு பெற்றது. இவர்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
செல்வராகவன் சோனியா அகர்வால். செல்வராகவன் திரைப்பட நடிகையான சோனியாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். வெறும் 3 ஆண்டுகள் மட்டுமே நிலைத்த இவர்களது திருமண வாழ்க்கை முறிவில் முடிந்தது. ஊர்வசி மனோஜ் ஜெயன். இவர்கள் இருவரும் கடந்த 2008ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்றுக் கொண்டனர். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do.